அதுக்கப்புறம் அந்த ரொட்டி துண்டையும் தண்ணியும் குடிச்சு ஆஹா என்ன சுவை அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுனே அந்த பாபா நம்மளுடைய கடவுள் குரு வந்து விட்டார். அப்ப பார்த்துட்டு இப்ப வந்து இவருடைய சர்ச்சையெல்லாம் என்ன நடந்தது, அந்த 3 பேர் எப்படி போனாங்க, இதெல்லாமே விவாரிக்கிறார். விவாரிச்ச உடனே என்னுடன் நம்பி வரியா அப்படின்னு குரு கூட்டிட்டு போறார் பாபா. கூட்டிட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னா, நீ என்னை நம்பி நான் சொல்றதை செஞ்சின்னா பரவாயில்ல அப்படின்னு சொன்ன ஓகே சொல்லிட்டு போகும்போது அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அவர் ஒரு இடத்துக்கு கிணற்று கிட்ட கூட்டு போறாரு. ஒரு மரத்துக்கிட்ட தொங்க விடுறாரு. அந்த கிணத்துல அடிமட்டத்துல தண்ணி அதிகமா இருக்குது. கொஞ்சம் அடியில அவர் 3 அடி அங்குலம் மட்டும் கட்டுறாரு. அவருக்கு தண்ணி எட்டலை. அந்த மாதிரி கட்டி வைக்கிறார். தலைகீழ தொங்க வைக்கிறார். தொங்க வச்சுட்டு பாபா கிளம்பி போயிடுறாரு. எங்கேயோ ஒரு 3-4 மணி நேரம் கழிச்சு வராரு. வந்ததுக்கு அப்புறம் கேட்கிறாரு, உனக்கு எப்படி இருந்ததுன்னா, அது சொல்றதுக்கு எனக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, அதை என்னால சொல்லவே முடியாதுன்னு உடனே பாபா அவரை தட்டி அணைச்சிக்கிறாரு. எப்படி ஒரு தாய் பறவை வந்து குட்டி பறவையை பார்த்துக்குமோ அதே மாதிரி பாபா அவரை பார்த்துக்கிறாரு. அதே மாதிரி அவர் குருவா அவர் பார்த்துக்கிறாரு. குருகுலத்துல என்ன கிடைக்கணுமோ அது அவர் சொல்லி கொடுத்துட்டாரு. ஸோ தட்டி அழைக்கிறாரு. ஒரு அம்மா அப்பா பாசம் எல்லாமே குரு கொடுக்குறாரு. அப்ப அவரோட சொத்து வீடு கீடு எல்லாமே அவருக்கு புரிஞ்சிருது என்ன வாழ்க்கை அப்படின்றது. அதனால அந்த அன்புக்கு மயங்கி அந்த ரொட்டி துண்டை அவர் சாப்பிட்டதுனாலதான் குருவோடைய அருள் அவருக்கு கிடைச்சது. நம்ம என்னதான் படிச்சாலும் என்னதான் ஒரு மேதாவியா இருந்தாலும் நம்மளுக்கு எப்பயுமே ஒரு வழிகாட்டி வேணும்ன்றதை இவர் மூலியமாக தெரியுது. அவருக்கு பசிச்சுது, தண்ணி தாகம் எடுத்தது. அதனால அந்த எருமையில வந்தவரை அவர் கடவுளா பார்த்தார். கடவுள் தான் செஞ்சிருக்காரு. அப்ப கடவுள் நம்ம கொடுக்குற டெஸ்ட்டை நாம எடுத்துக்கணும். யாரா நம்மளுக்கு ஒரு உதவி செய்ய வராங்கன்னா என்னன்னு நம்ம கேட்கணும். அதை விட்டுட்டு கேட்காம நாம மட்டும் அலட்சியமா போகக்கூடாது. நம்மளுக்கு எல்லாம் தெரியுன்றதை நம்ம நினைக்க கூடாதுன்றது தான் பாபா இந்த நாள் வரையில இந்த 3 பேரும் புரிஞ்சுக்கிற விதம். ஒரு கீழே இருக்கிறவ அப்படிலாம் பார்க்காம அன்பை மட்டும் பார்த்து அந்த குருவோடைய ஞானம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ அதனால நம்ம எப்பவுமே நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாம் தெரியும்னு நினைக்கவே கூடாது. குரு எப்பயுமே தேவை, எல்லா விஷயத்துக்கும் நம்மளுக்கு தேவை. அதுதான் ரொம்ப முக்கியம் சொல்றாங்க. வாங்க நம்ம இன்னும் அடுத்த அத்தியாயத்துக்கு நம்ம போயிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவருடைய தீவிர பக்தையோடைய உண்ணாவிரதத்தை எப்படி தவிர்த்தாரு அப்படின்றது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது பாபா எப்போதுமே பட்னியா இருந்தது கிடையாது. யாரையும் அவர் பட்னியா இருன்னு சொன்னதே கிடையாது. அவர் எப்பயுமே அவரும் உண்டு, எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுதான் அவருடைய இது. ஏன்னா நீங்க பட்னியா இருந்தீங்கன்னா எப்படி நீங்க கடவுளை கும்பிடுவீங்க? கடவுளை எப்படி நீங்க கூப்பிட முடியும்? வயிறு உங்களுக்கு காலியா இருந்துச்சுன்னா கடவுளோட நாமத்தை எப்படி ஜபிக்க முடியும்? அந்த நல்ல வார்த்தையை எப்படி நம்ம சொல்ல முடியும்? அப்படின்னால பாபா வந்து அதுக்கு வந்து என்னைக்குமே விரதம் இருங்க அந்த மாதிரி என்னைக்குமே அவர் சொன்னதே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஒரு பக்தை வந்து பாபாவுடைய பக்தை கோகலே அப்படின்னு ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க வந்து பாபாவுடைய தீவிர பக்தை. ஏதாவது ஒரு பண்டிகை நாள் வந்ததுன்னா அவங்க முழுமையா பாபாவை நினைச்சு விரதம் இருந்து இருப்பாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்டை கூட்டிட்டு பாபாவுடைய மசூதிக்கு வராங்க. வரும்போது என்ன ஆகுதுன்னா, அப்ப பாபா கேட்கிறாரு, நீ ஏன் இன்னும் நீ சாப்பிடவே இல்லை, ஏன் நீ பட்னியா இருக்கிற, நீயும் பட்னி இல்லாம உன் குழந்தைங்களையும் ஏன் பட்னி போடுறேன்னு கேட்டோன்னே, நல்ல நாள் எதுக்கும் பட்னி போடுற, உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு நீ போய் கோதுமை மாவுல வெல்லம் வச்சு பூர்ண போலி செஞ்சு சாப்பிடு, குழந்தைங்களுக்கும் கொடுன்னு சொல்றாரு. உடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாபா சொல்லிட்டாருல்ல, அதுக்குனால என்ன பண்றாங்க, அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறாங்க. அவங்க ஃப்ரெண்டு வீட்டுல பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து யாருமே செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆளே இல்லை. சரி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பாபா சொன்ன வார்த்தையும் இது பண்றதுனால அவங்க செஞ்சு சாப்பிட்டு அவங்களுடைய குழந்தைங்களுக்கும் செஞ்சு சாப்பிட்டு அவங்களும் செஞ்சு சாப்பிட்டாங்க. ஸோ பாபா வந்து அவருடைய பக்தையோடைய விரதத்தை அழகா இது பண்ணாரு. ஸோ கடவுளை நம்ம கும்பிடணும்னா விரதம் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை, அவருடைய நாமத்தை எப்பயுமே ஜபித்திருந்தாலே போதுன்றது தான் பாபா இந்த கதை மூலியமாக நம்மளுக்கு உணர்த்திருக்கிறார். இதோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அத்தியாயம் 32 செகண்ட் பார்ட் முடிக்கிறோம். அடுத்த அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னா பாபாவுடைய சிறு வயது பருவத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ அடுத்த அத்தியாயத்தோட இந்த 32 அத்தியாயம் முடியுது. ஸோ எல்லாரும் அடுத்த அத்தியாயத்துக்காக காத்துட்டு இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த அத்தியாயத்துல நம்ம சந்திப்போம். எல்லாருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.